Actor Vijay Antony அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது இன்டர்வியூவர் வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து இப்போ செருப்பு போடல, நல்லா ஹாயாக ஜாலியாக செப்பலாங்கல் போட்டு உட்காந்துருக்கீங்க ஒரு இன்டர்வியூவில், இந்த மாதிரி உட்காரணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது, பட் ஆனால் நீங்கள் பண்ணால் ஏற்றுப்பாங்க, ஆனால் நாங்களாம் பண்ணால் ஏற்றுக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதற்கு விஜய் ஆண்டனி டக்குன்னு, அவங்க எதுக்கு ஏற்றுக்கணும், இது உங்களுடைய லைஃப், உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நீங்கள் வாழ இந்த உலகத்துக்கு ஒரு வாட்டி வாழ்கிறதுக்கு வந்திருக்கீங்க, உங்களுடைய இஷ்டப்படி ஜாலியாக நல்லபடியாக வாழ்ந்துட்டு போங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க, மற்றவங்க ஏற்றுப்பாங்களா இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சும்மா நச்சுன்னு வந்து ஒரு கேள்வியாக வந்து கேட்டுட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆக்டர், எடிட்டர், மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர்னு பல அவதாரங்கள் எடுத்திருக்காரு இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில். இதில் அவருக்கு பிடித்த ஒரு அவதாரம் எது அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, பொதுவாக வந்து நான் ஒர்க் எத்திக்ஸை தான் நான் வந்து பார்ப்பேன். எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து நான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இருக்கணும், ஃபுல்லாக நான் எத்திக்ஸோடு நான் வந்து வேலை செய்யணும், அது மட்டும்தான் என்னுடைய இதுவே தவிர இந்த வேலையை எடுத்துட்டால் நல்லபடியாக முடிக்கணுன்றது மட்டும்தான் இருக்கணுமே தவிர இதுதான் பேஷன் அதுதான் பேஷன் அப்படின்னு நான் வந்து போக மாட்டேன். இப்போ நான் இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கேன்னா இப்போ இதுதான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நல்லபடியாக நான் முடிக்கணும், அந்த ஒரு இதுதான் வந்து ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர மற்ற எத்திக்ஸை தான் நான் வந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.